வணக்கம், என் பேர் அஞ்சனா சேகர். எஸ் Sramakrishnan ஓவியங்கள் கட்டுரையில் இருந்து அடங்க மறுத்த குதிரைகள். ரோசா மானர் அப்படின்றவங்க வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபீமேல் பெயிண்டர். இவங்க வந்து அனிமல்ஸ் ட்ரா பண்ணுவாங்க. அவங்களோட 19th செஞ்சுரியில் இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் பெயிண்டராக இருந்தாங்க. இவங்க வந்து horses, lions, flock of sheeps இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான பெயிண்டிங்ஸ் வந்து அனிமல்ஸ் பற்றி வரைஞ்சிருப்பாங்க இவங்க. ரோஸோட அப்பாவும் ஒரு ஆர்டிஸ்ட் தான். அவங்க சின்ன வயசுலேருந்து எப்படி ட்ரா பண்ணணும்னு கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து லேர்னிங் டிசேபிள் சைல்டு அப்படின்றதுனால அவங்க பென்சிலும் பேப்பரிலும் வரைஞ்சே ரொம்ப ஹார்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்க பேசுறதுக்கு முன்னாடி அவங்க வரைய தான் கற்றுக்கிட்டாங்களாம். அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து படிக்கிறது கஷ்டமாக இருந்ததுனால அவங்க வீட்டுக்கு தான் வந்து படிப்பாங்க. செல்ஃப் ஸ்டடி பண்ணுவாங்க. அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு எப்படி படிக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு ஒரு லெட்டர் பக்கத்தில் அவங்க ஒரு ஒரு அனிமலை வந்து ட்ரா பண்ணுவாங்க. ரோசா வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணுறது வந்து அவங்களோட இந்த அனிமல்ஸ் கிட்ட இருந்த அந்த ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு வெளியே கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோசா வந்து அவங்க அப்பாவோட கைடன்ஸில் வந்து பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஸ்டடி பண்ணிட்டு இருந்தாங்க. லோவி அப்படின்ற ஒரு மியூசியம்க்கு எவ்ரிடே அவங்க போய் பெயிண்டிங் கற்றுக்கிறதுக்கு போனாங்க. அவங்க அப்பாவோட பெயிண்டிங் ஸ்கூல்லேயே அவங்க வந்து வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. 200 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு உமன் வந்து ஒரு பெயிண்டிங்கில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறது அப்படின்றது வந்து ஒரு சேலஞ்சாக தான் இருந்துச்சு. அது ஓவர் கம் ஆகி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாங்க ரோசா. அவங்க ஒரு ஃபேமஸ் பெயிண்டராக இருந்தாலும் அவங்க வந்து கான்டெம்பரரி பெயிண்டர்ஸோடு வந்து அவங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து ஒரு லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது வந்து ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியலான திங். ரோஸை வந்து அவங்களோட லைஃப்பில் யாருமே கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு உரிமை கிடையாது அப்படின்றதுனால அவங்க ஃப்ரெண்டு நாத்லினோட 40 இயர்ஸ் வாழ்ந்தாங்க. ரோசாவோட அப்பா ஆஸ்கர் ரேமண்ட் இவர் வந்து லேண்ட்ஸ்கேப்பையும் போர்ட்ரேட்ஸும் வரையறது வந்து தேர்ச்சி பெற்றிருந்தார். அவரோட டாட்டரோட பெயிண்டிங் ஸ்கில்ஸையும் வந்து அவர் டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ரோசா வந்து ஸ்கல்ப்சர்ஸ், பெயிண்டிங், அதுக்கப்புறம் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ஆர்ட்டை வந்து அவங்க ஸ்டடி பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க ஹார்சஸ், ஷீப், கோட்ஸ், ரேபிட்ஸ் இதெல்லாம் பேஷனோடு அவங்க வரைஞ்சிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஹார்ஸ் மார்க்கெட் வந்து இன் பர்சனாக போய் பார்க்கணும் அப்படின்றதுனால அவங்க வந்து ஒரு மேனாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க முடியெல்லாம் வெட்டிட்டு அது வந்து போலீஸ் பெர்மிஷனோட அந்த ஹார்ஸ் மார்க்கெட்டு போய் பார்க்கறதுக்கு போயிருந்தாங்க. இந்த ரோசா வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஸ்லாட்டர் ஹவுசஸில் வந்து அவங்க போயிட்டு எப்படி அந்த ஹார்ஸோட கண்ணு, பாடி, எல்லா அனிமல்ஸோட ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு அவங்க வந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரிஸில் இருக்க ஒரு ஃபேமஸ் ஹவுஸ் மார்க்கெட் போயிருந்தாங்க. அவங்க பர்சனலாக போயிட்டு ஒரு நோட்ஸ் எல்லாம் அவங்க வேரியஸ் ப்ரீட்ஸ் ஆஃப் ஹார்சஸ் அந்த மாதிரி இருக்க மார்க்கெட்டில் வந்து அந்த வேரியஸ் பீப்புள், ஹார்ஸ் டீலர்ஸ், அங்கேருந்து horse doctors, market, restaurants, labours அப்படின்னு எல்லாரையும் வந்து நோட்ஸ் அப்சர்வ் பண்ணி நோட்ஸ் எழுதிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து மென்ஸ் க்ளோத்திங் போட்டுட்டு அவங்க வந்து பப்ளிக்கில் வாக் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து ஒரு அவங்க பெயிண்டிங்கை பார்க்க வந்தவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு உமன் தான் பெயிண்ட் பண்ணாங்க அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்றதுல வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாங்க. ஏன் இவங்க வந்து ஏன் அப்படி இருந்தாங்கன்னா, ரோசாக்கு வந்து ஒரு பவர் அண்ட் ஃப்ரீடம், ஒரு மென் கிட்ட இருந்த அந்த பவர் அண்ட் ஃப்ரீடம் அவங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு அந்த காலத்தில் வந்து ஒரு உமன் வந்து மேன் க்ளோத் போட்டு வாக் பண்ணுறது ஒரு க்ரைம் மாதிரி. அதனால் அவங்க வந்து ஒரு போலீஸ்கிட்ட வந்து அவங்க ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கினாங்க. ரோசா வந்து அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வாழ்ந்தாங்க. இவங்களுக்கு வந்து அவங்க பெயிண்ட் பண்ண அந்த பெயிண்டிங்ஸில் இருந்த வருமானம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் லைஃப் வந்து அவங்களுக்கு லீட் பண்ணுச்சு. ரோசாக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்டிக் டேலண்ட்டாக அவங்களோட யுனிக் விஷனும் வந்து அதர் ஃபீமேல் பெயிண்டர்ஸ் கிட்ட இருந்து அவங்கள வந்து வேறுபட வச்சது. இன்னைக்கு வந்து ரோசா வந்து வேர்ல்ட் வைட் ஃபேமஸில் வந்து அவங்க வந்து ஒரு சிம்பிளாக பார்க்குறோம். அவங்கள என்ன மாதிரி சிம்பிளாக பார்க்குறோம்னா, the genius has no sex அப்படின்னு தான் அவங்கள வந்து கூப்பிடுறாங்க. அது ஒரு சிம்பிளாக பார்த்து. நன்றி, வணக்கம்.